மேதாவி பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மேதாவி சேனலில் தொடர்ச்சியாக போட்டித் தேர்வுகளுக்கு ஆயத்தப்படக்கூடியவர்களுக்கு பயனளிக்கும் விதமாக குறிப்பாக college T R B, P G T R B, U G T R B, இன்னும் set, net, JRF தேர்வுகளுக்கு உதவக்கூடிய வகையில் நாம் காணொளிகளை பதிவிட்டுக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு இந்த காணொளியில் பார்க்க போகிற பகுதி ஔவையாரை குறித்த ஒரு சிறு செய்தி தான். இந்த ஔவையார் அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றிருப்பாங்க. அந்த நிகழ்வை தான் நம்ம இப்போ இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த போட்டித் தேர்வுகளுக்கு ஆயத்தப்படக்கூடியவர்களுக்கு பயனளிக்கும் விதமாக இருக்கும். அதனால் இந்த காணொளியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய மேதாவி சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளை கிளிக் பண்ணுங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாம் காணொளிக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் பார்க்க போகிற இந்த பகுதி அதியமான் ஔவையாரோடு தொடர்புடையதாக இருப்பதால் ஆரம்பத்திலே ஒரு கேள்வியோடு தொடங்கலாம்னு நினைக்கிறேன். இதுவும் டிஆர்பி தேர்வுகளுக்கு பயன்படலாம். அதாவது அதியமானை கொன்றது யார், எப்படி இறந்தார்? சரியா, இதுக்குரிய ஆன்சர் உங்களுக்கு தெரியும்னா இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தெரியலைன்னா இந்த காணொளியினுடைய இறுதியில் சொல்கிறேன். சரி வாங்க, ஔவையார் தொண்டைமானிடம் தூது சென்ற செய்தியை பார்ப்போம். சங்க காலத்தில் அதியமான் என்கின்ற ஒரு குறுநில மன்னன் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டு வரான். அந்த அதியமானுடைய அவைப்புலவராக இருக்கக்கூடியவர் ஔவையார், சிறந்த நண்பர் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த அதியமானுக்கும் தொண்டைமான் என்கின்ற ஒரு அரசனுக்கும் போர் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் ஏற்படுகின்றது. அப்போ இந்த போரை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற நோக்கோடு ஔவையார் செயல்படுகின்றாங்க.
பொதுவாக நாட்டில் போர் நடக்க இருப்பதை புலவர்கள் விரும்ப மாட்டாங்க. அந்த வரிசையில் நம்முடைய ஔவையாரும் விலக்கல்ல. ஔவையாருக்கும் அந்த இரு அரசர்களுக்கும் போர் நடக்க இருப்பது விருப்பமில்லை. இந்த போரை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கோட தொண்டைமான் இருக்கக்கூடிய அந்த அவைக்கு ஔவையார் போகிறாங்க. ஔவையாரை பார்த்த உடனே தொண்டைமான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து ஔவையாரை வரவேற்று உள்ளே அழைக்கின்றான். அதியமானுடைய அவைப்புலவர் என்று அவன் பார்க்கவில்லை. ஏனென்றால் சங்க காலத்தில் புலவர்களுக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. அது எந்த புலவர் என்றும் பார்க்க மாட்டாங்க. ஒருவேளை பகை நாட்டிலிருந்து வந்த புலவராக இருந்தாலும் அந்த பகை நாட்டிலிருந்து வந்த புலவர் என்று எந்த வேறுபாடும் பார்க்காம சிறப்பாக கவனிப்பாங்க சங்க காலத்தில். அந்த வரிசையில் தொண்டைமானும் ஔவையாரை சிறப்பாக வரவேற்று உபசரிக்கின்றான். அடுத்து இந்த தொண்டைமான் தன்னுடைய ஆயுத கிடங்கிற்கு ஔவையாரை அழைத்து செல்கின்றான். ஏன்னா அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் போர் சூழ இருக்கின்றது. அந்த நேரத்தில் அதியமானுடைய அவையிலிருந்து வந்திருக்கக்கூடிய புலவர் ஔவையார் அந்த ஆயுத கிடங்குகளை பார்த்தால் தன்னுடைய பலம் என்னவென்று ஔவையார் தெரிந்து கொள்வாரே என்கின்ற அந்த நோக்கோட தன்னுடைய ஆயுத கிடங்கிற்கு ஔவையாரை அழைத்து செல்கின்றான் தொண்டைமான். அந்த ஆயுத கிடங்கு உண்மையிலேயே பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. அங்கே போர் ஆயுதங்கள் எல்லாம் அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. கேடயங்கள், அதே போல் வாளெல்லாம் அவ்வளோ புதுசாக மின்னி கொண்டு இருக்குது. எல்லா ஆயுதங்களுமே ரொம்ப புதிது, எல்லாம் மின்னி கொண்டு இருக்குது. வில்களெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அம்புகளை அம்பரா துணியில் அழகாக வச்சுருக்காங்க. அதே போல் யானை முக படாங்கள், குதிரை சேணம், இன்னும் இரும்பு கவசம், இப்படி எல்லா அந்த ஆயுதங்களையும் முறைப்படி அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த எல்லா கருவிகள் மேலேயும் எண்ணெய் பூசப்பட்டிருக்கு. இந்த எண்ணெய் எதுக்காக பூசுகிறாங்கன்னா, இந்த ஆயுதங்கள் துருப்பிடிக்காமல் இருந் இருப்பதற்காக பூசப்படக்கூடியது. அதே போல் இன்னும் இந்த ஆயுத பொருட்களை மேலும் அழகுபடுத்தும் விதமாக இந்த ஆயுத குவியலுக்கு மேலே மயில் தோகைகளை கொண்டு மூடி வச்சுருக்காங்க. அப்படி அழகுபடுத்தப்பட்ட அந்த ஆயுதங்களை எல்லாமே ஔவையாருக்கு தொண்டைமான் காட்டி கொடுக்குறாரு. மேலும் அந்த ஆயுத கிடங்கை சுற்றிலும் தொண்டைமானுடைய அந்த வீரர்கள் காவல் புரிந்து கொண்டிருக்காங்க.
இந்த ஆயுத கிடங்கு நம்ம பார்த்தாலே தெரியுது, தொண்டைமான் மிகவும் வீரத்தில் சிறந்தவனாக இருக்கிறான், எப்போவுமே போருக்கு ரெடியாக இருக்கிறான்னு சொல்லக்கூடியதை நம்ம அறிஞ்சிக்க முடியுது. ஔவையார் தொண்டைமானை பார்க்க வந்ததே எதற்காக? அதாவது அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் நடக்கக்கூடிய போரை தவிர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக. ஆனால் இங்கே தொண்டைமான் இந்த ஆயுத கிடங்கை காட்டுவதன் நோக்கம், நான் போருக்கு ரெடியாக இருக்கின்றேன், என்னுடைய போர் ஆயுதங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கின்றது, இதை அதியமானுக்கு தெரிவிக்கட்டும் அப்படி என்கின்ற அந்த நோக்கத்தோடு தான் ஔவையாருக்கு தொண்டைமான் அந்த ஆயுத கிடங்கை காட்டுறாரு. இந்த நிலைமையில ஔவையார் எப்படியாகினும் போரை தவிர்க்க வேண்டும், தன்னுடைய சாதுரிய பேச்சால தான் அந்த போரை தவிர்க்க முடியும். ஔவையார் பேச தொடங்குறாங்க. உன்னுடைய ஆயுத கிடங்கை பார்க்கும்போது உண்மையிலே நீ வீரன் என்று தெரிகின்றது. உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் மின்னி கொண்டிருக்குது, மயிர் பீலி வைத்து ரொம்ப அழகாக வச்சிருக்க, உண்மையிலே சிறப்பு தான். ஆனால் எங்கள் அதியமானுடைய அந்த போர் ஆயுத கிடங்கு இருக்குது பாருங்களேன், அந்த போர் ஆயுதங்கள் அடிக்கடி கொல்லனுடைய உலைக்களத்திற்கு செப்பம் செய்ய வேண்டியதாகவே இருக்குது. ஆயுதங்களுடைய அந்த முனைகள் எல்லாமே மழுங்கி இருக்குது. அதனால் எப்போவுமே கொல்லனுடைய உலைக்களத்திற்கு செல்வதும் வருவதுமாகத்தான் இந்த ஆயுதங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய அதியமான் செல்வம் அதிகமாக இருந்தால் ஏழைகளுக்கு வாரி வாரி கொடுப்பான். ஆனால் அவனுக்கு அந்த படைச்சாலையை, அதாவது ஆயுத கிடங்கை உன்னை போல அழகாக அலங்கரிக்க தெரியாது. ஆயுதங்களெல்லாம் போட்ட மேனியா அங்கங்கே இருக்கும். எல்லா ஆயுதமுமே முனை மழுங்கி இருக்கும். ஏன்னா அவன் எப்போதுமே ஏதாவது ஒரு பகை நாட்டு அரசனோடு போர் புரிந்து கொண்டே தான் இருப்பான். அதனால் அவனுடைய ஆயுதங்கள் முனை மழுங்கி இருக்கும், போட்ட மேனியாக கிடக்கும். அந்த ஆயுதங்கள் கொல்லனுடைய உலைக்களத்திற்கு போவதும் வருவதுமாக தான் இருக்கும் என்று சொல்லி அதியமானுடைய அந்த சிறப்பை, அவனுடைய வீரத்தை எடுத்துரைக்கும் விதமாக சாதுரியமாக அழகாக ஔவையார் கூறியிருப்பார். இதை கேட்ட உடனே தொண்டைமானுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். நம்ம போர்க்கருவிகளெல்லாம் அழகாக எண்ணெய் தடவி மயிர்பீலி வைத்து அழகாக வச்சுருக்கோம். ஆனால் உண்மையிலேயே அதியமான் எப்போதுமே போருக்கு சென்று கொண்டிருக்கின்றான். அப்போ நம்ம அவனோடு போருக்கு சென்றால் ஜெயிக்க முடியாது என்கின்ற ஒரு எண்ணம் அவனிடம் தோன்றுகின்றது.
தொண்டைமானும் சிறப்பான ஒரு வீரன்தான். ஆனால் ஔவையாருடைய அந்த சாதுரியமான பேச்சை கேட்டவுடன் அவனுடைய மன தைரியம் இழந்து விடுகின்றான். இனி அதியமானோடு போருக்கு சென்றால் நாம் தான் தோற்று விடுவோம் என்கின்ற ஒரு அச்சமும் அவனுக்கு தோன்றுகின்றது. அந்த போரை தவிர்க்கின்றான். உண்மையிலேயே அந்த சங்க காலத்தில் அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் ஒரு பெரும் போர் நடைபெற இருந்த அந்த சூழலை புலவர் ஔவையாருடைய அந்த பேச்சாற்றல் தவிர்த்திருக்கின்றது. உண்மையிலே இது ஒரு சிறப்பிற்குரிய ஒரு விஷயம். இதை தான் ஔவையார் புன புறநானூற்றில் இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்கால் திருத்தி நெய் அணிந்து கடியுடை வியல் நகரவே அவ்வே பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்து கொல்துறை குற்றில மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைநுதி வேலே என்று அழகாக பாடியிருப்பார். நம்ம இப்போ பார்த்த பகுதியில் டிஆர்பி தேர்வுகளுக்கு கேட்கப்படும் விதமாக இதிலிருந்து வரக்கூடியதுன்னு பார்த்தா, தொண்டைமானுக்கும் அதியமானுக்கும் நடந்த போரை தவிர்த்தவர் யாருன்னு கேட்டால் அது ஔவையார் ஒன்று. அதே போல் இந்த பாடல் வரிகள் நம்ம கடைசியில் பார்த்தோம். பாடல் வரிகள் இதில் ஏதாயினும் ஒரு லைனோ அல்லது ரெண்டு லைனோ கொடுத்து இந்த பாடல் வரியை இயற்றியவர் யாருன்னு கேட்டால் அது ஔவையார், அல்லது இந்த பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது என்று கேட்டால் புறநானூறு. இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படலாம். இன்னும் ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுங்கன்னு. அநேக பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது அதியமானை கொன்றது யார், அவர் எப்படி இறந்தார் அப்படின்னு ஒரு கேள்வி ஆரம்பத்தில் கேட்டிருந்தேன். இதனுடைய விடையும் டிஆர்பி தேர்வுகளில் கேட்கப்படலாம். அதாவது இந்த அதியமான் மலையமான் திருமுடிக்காரி என்பவரோடு போரிட்டு அவருடைய தலைநகரான அந்த திருக்கோவிலூரை கைப்பற்றியிருப்பார். அப்போ அந்த மலையமான் திருமுடிக்காரிக்கு உதவியாக போர் புரிந்த சேர மன்னன் யாருன்னு பார்த்தாச்சுன்னா அவர் தான் சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை. அவருக்கும் அதியமானுக்கும் நடந்த போரில் தான் அதியமான் தோற்று அந்த போரில் இறந்திருப்பார். இதுவும் டிஆர்பி தேர்வில் கேட்கப்படலாம். நம்ம இந்த கதையை தெரிஞ்சு வச்சுருந்தாலே அதை ஈஸியாக நம்ம அந்த தேர்வில் அணுகிற மாதிரி இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இன்னும் சக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய பார்வையாளர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.